Hi friends, welcome to Sindhus World. இன்றைக்கி நம்ம ரவை வச்சு எப்பவுமே ஒரு கேசரி இல்லாட்டி ரவா வச்சு லட்டு தான் செய்வோம். ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் ரவை வச்சு ஒரு ஸ்வீட் ஐட்டம் செஞ்சு எல்லாத்தையும் அசத்துங்க. இந்த ஸ்வீட் வந்து சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். அந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே ஒரு கப் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த ரவை கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துட்டு அந்த பால்லையே அந்த ரவை நல்லா வேக வைக்கணும். இது சிம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்தோடனே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஆறின பிறகு ஒரு கப் பால் பவுட்ரு போட்டு நல்லா பிசைங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. நல்லா கோதுமை மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த பீஸ் வந்து ஈக்குவலாக எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் செஞ்சு வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில் தனியாக. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ஒரு கப் சர்க்கரை போட்டு ஒரு கப் தண்ணி விட்டு அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. சைட் பை சைடாக இன்னொரு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஆயில் ஊற்றி இந்த ரவா உருண்டைகளை அதில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும், ப்ரௌன் ஆகிற வரைக்கும் திருப்புங்க. இந்த சர்க்கரை பாகில் ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. இந்த கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே அதை அந்த சர்க்கரை பாகில் போட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு அந்த பாகை நல்லா வாசல் தெளிக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது பண்ணுங்கள். இதில் நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஷேப் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அந்த சர்க்கரை பாகில் ஊற வச்சு எடுத்தால் நம்ம ரவா ஸ்வீட் ஐட்டம் ரெடி.